நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் செல்லியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ விநாயகர், செல்லியம்மன், ஐயனார் கோயில்கள் உள்ளது. இக்கோயில்கள் கும்பாபிஷேகம் நடைபெற்று பல ஆண்டுகள் ஆகிறது. இதனிடையே ஊர் கிராம மக்கள் ஒன்றிணைந்து கும்பாபிஷேக விழாவை நடத்த முன்வந்து பல லட்சம் செலவில் கோவில் திருப்பணிகள் முடித்தனர். அதன்படி கடந்த சில தினங்களுக்கு முன்பு கணபதி ஹோமத்துடன் தொடங்கி முதலாம் யாகசாலை பூஜைகள் மற்றும் வாஸ்து சாந்தி, நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. முன்னதாக வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகர், செல்லியம்மன், ஐயனார் கோயில் ராஜகோபுர கலசத்திற்கு புனித நீரை சிவாச்சாரியர்கள் ஊற்றினர். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கோஷங்களை எழுப்பி அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பக்தி சிரத்தையுடன் நடைபெற்ற இவ்விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் இலையூர் ஊராட்சி மன்ற தலைவர் TMT Arivazhagan, PMK முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் TMT Thirumavalavan, Jayankondam AIADMK நகர செயலாளர் PR Selvaraj உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள், கிராம நாட்டாண்மைகள், கோயில் தர்மகர்த்தாக்கள் உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கும்பாபிஷேக திருவிழாவை காண இலையூர் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்து செல்லியம்மனை தரிசித்து சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பெருமையா பெருமையா குழந்தைங்க
பக்தர்கள் கடலில் நீந்தி வரும் கடம் புறப்பாடு. விண்ணில் கருடன் வட்டமிட இனிதே புனித நீர் கோயில் விமான கலசத்தில் ஊற்றப்பட்டது.
உடனடியாக யாகசாலை.